யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீங்கள் சொஸ்தமடையும்படிக்கு உங்கள் குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள். நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாயிருக்கிறது. அன்று சொல்றார், நீங்கள் சுகம் அடையும்படிக்கு ஒருவர் குற்றத்தை ஒருவர் அறிக்கையிட்டு ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள். இன்னொரு வசனம் பாருங்க, பரிசுத்த மார்க்கு எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம், மார்க் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி நாலு இருபத்தைந்து வசனங்களை நான் வேதத்திலிருந்து வாசிக்கிறேன். நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்ளுவீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். இயேசு சொல்றாரு, நீங்க ஜெபம் பண்ணும்போது வேண்டுதல் செய்யும்போது என்ன வேண்டுதல், எதுக்காக வேண்டிக் கொள்வீங்களோ அதை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிங்க. நான் இயேசு கிறிஸ்துகிட்ட சுகத்துக்காக ஜெபிக்கிறேன், சுகத்தை நான் பெற்றுக்கொள்வேன், அது விசுவாசம். எனக்கு ஒரு வேலை வேணும், அதுக்காக நான் ஜெபிக்க வந்திருக்கிறேன், அப்ப இன்றைக்கு இயேசு என் ஜெபத்தை கேட்டு வேலை தருவார் என்று விசுவாசிப்பார். கற்பத்தின் கனி குழந்தை இல்லை, நான் இன்றைக்கு ஜெபிக்க வந்ததே ஆண்டவர் எனக்கு குழந்தை செல்வத்தை தரணும், நான் ஜெபிக்கும் போது எனக்கு ஆண்டவர் அற்புதம் செய்வார் என்று விசுவாசிப்பார். அதான் இயேசு சொல்றார். ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறதே என்னன்னா விசுவாசம். விசுவாசித்தால் அதை நீங்க பெற்றுக்கொள்ளுவீங்க, அதாவது நான் அதை உங்களுக்கு செய்வேன் என்று இயேசு சொல்லுகிறார். இயேசுவை விசுவாசித்து அவருடைய வல்லமை விசுவாசித்து இன்றைக்கு அவர் எனக்கு சுகம் தருவார், இன்றைக்கு எனக்கு ஒரு அற்புதம் செய்வார், இன்றைக்கு எனக்கு விடுதலை தருவார் அப்படின்றது விசுவாசம். ரெண்டாவது ஒரு காரியம் சொல்றார் பாருங்க, நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள். ஆண்டவர் சொல்றார், நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஏதோ ஒரு காரியத்துக்கு ஜெபிக்க போறீங்க, வேண்டுதல் செய்றீங்க, எனக்கு அது வேணும் இது வேணும், ஆண்டவரே இந்த ஆசீர்வாதம் தாங்க, விடுதலை தாங்க. அப்படி ஜெபம் பண்ணும்போது யார் மீதாவது உங்களுக்கு ஒரு குறை இருக்குது, ஒரு வருத்தம் இருக்குதுன்னு வைத்துக் கொள்ளுங்க. ஒரு ஆள் மேலே உங்களுக்கு வருத்தம், ஒரு குறை உங்களுக்கு இருந்தா அது உங்களுடைய உள்ளத்துல உங்களுக்கு அப்படியே ஒரு வருத்தமாக இருக்கும், காயமாக இருக்கும். அதுக்கு நீங்க தொடர்ந்து இடம் கொடுத்துட்டீங்கன்னா அது ஒரு கசப்பாக மாறிவிடும், வெறுப்பாக மாறிவிடும். ஒரு ஆள் மேலே உங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்குது, உங்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்கலாம், கணவன் மேலே ஒரு வருத்தம், மனைவி மேலே ஒரு வருத்தம். ஒரே வீட்டில் தான் இருப்பாங்க, ஆனால் உள்ளத்தில் வருத்தத்தோடு இருப்பாங்க. அது மாதிரி மாமியார் மருமகள், மருமகளை குறித்து மாமியாருக்கு ஒரு வருத்தம் இருக்கும், மாமியாரை குறித்து மருமகளுக்கு ஒரு வருத்தம் இருக்கும். இந்த மாதிரி என்னை பேசிட்டாங்க, என்னை திட்டிட்டாங்க, மற்றவங்கள்ட்டெல்லாம் போய் என்னை பற்றி தப்பாக பேசிட்டாங்க, இந்த மாதிரி என்னை கேவலப்படுத்திட்டாங்க, ஒரு வருத்தம். மருமகளை குறித்து வருத்தம் இருக்கலாம், இவன் என் மகனை என்னை விட்டு பிரிச்சுட்டா, இந்த மாதிரி பேசிட்டா, இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு என்னை திட்டிட்டா, ஒரு வருத்தம். அது வீட்டுக்குள்ளே மாத்திரம் இல்ல, தெருவில் இருக்கலாம், பக்கத்து வீடு எதிர் வீடு, ஒரு பிரச்சனை, ஒரு தகராறு, சின்ன சண்டை, சர்ச்சுக்குள்ளே கூட இருக்கலாம். சில ஆள் மேலே வருத்தம், கசப்புகள், வேலை செய்கிற இடத்துல, பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல. நம்ம வாழ்கிற இந்த உலகத்தில் பல மனிதர்களோடு சேர்ந்து வாழ்வது தான் வாழ்க்கை. நம்ம மட்டும் தனியாக வாழ முடியாது. அப்படின்னா காட்டில் தான் போய் இருக்கணும். நம்ம மக்களோடு சேர்ந்து தான் வாழுகிறோம். அப்படி வாழும்போது சில உரசல்கள் வந்துவிடும், சில பிரச்சனைகள் வந்துடும், அதனால சில மன வருத்தங்கள் வந்துவிடும். எவ்வளோ நல்லா பழகினவங்க மத்தியில் கூட சில சமயம் அப்படி வருத்தங்கள் வந்துடும். வரும்போது அந்த வருத்தத்துக்கு எனக்கு இடம் கொடுத்து இடம் கொடுத்து யோசித்து யோசித்து ஆரம்பிச்சிட்டிங்கன்னா சாத்தான் அதன் வழியாக உள்ள நுழைஞ்சி உங்களுக்குள்ளே கசப்பை உண்டாக்குவான், வெறுப்பை உண்டாக்குவான். அது மாத்திரம் உங்களை பார்த்தாலும் உங்களுக்கு பிடிக்காது, அவங்க பேசினாலே உங்களுக்கு பிடிக்காது. அப்போ அன்பு இல்லாத ஒரு சூழ்நிலை உங்களுடைய உள்ளத்தில் உண்டாயிரும். அன்பு என்பது சத்துருக்களை கூட இயேசு நேசிக்க சொன்னார். ஆனால் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட நம்மளால் நேசிக்க முடியாமல் போய்விடும். அது காரணம் இந்த சின்ன சின்ன உரசல்கள். அவங்க என்னை வருத்தப்படுத்திட்டாங்க, என்னை வேதனைப்படுத்திட்டாங்க, என்னை ஏமாத்திட்டாங்க, இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லி திட்டிட்டாங்க, அது எனக்கு வருத்தம். இது மாதிரி அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை, சொத்து தகராறு, என்னை ஏமாத்தி எடுத்துட்டான், அந்த வருத்தம் சில தலைமுறையாக தொடரும். சில குடும்பத்தில் ஜெனரேஷனாக தலைமுறையாக, நாங்கள் சித்தப்பா வீடு தான் பெரியப்பா வீடு பேச மாட்டோம், எங்களை ஏமாற்றி சொத்து எடுத்துட்டாங்களாம் அப்படின்னு சொல்லி, இதெல்லாம் பாருங்க, இது தேவனை துக்கப்படுத்தக்கூடிய காரியம். இது வந்து நம்முடைய ஆசீர்வாதத்தை கெடுக்கக்கூடிய ஒரு காரியம். ஏன்னு சொன்ன ஆண்டவர் என்ன விரும்புகிறார்? அன்பாருங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாருங்க, இந்த மாதிரி கசப்பு சண்டை பிரிவினைக்கு இடம் கொடுக்காதங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். நான் அன்பா இருக்கிறதை போல நீங்க அன்பாருங்க அப்படின்னு இயேசு சொல்லுகிறார். இந்த அன்புக்கு மாறாக செயல்படுவது தான் கசப்பு, வெறுப்பு, பகைகள். இது எங்க உண்டாகுன்னா சின்ன உரசல்ல தான் உண்டாகும். சில சமயம் சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், தவறான புரிந்து கொள்ளுதல் அது இருக்கும். மாமியார் பக்கத்து வீட்டில் போய் யாரை குறித்து பேசிக்கிட்டு இருப்பாங்க, இன்னொரு ஆள் உங்க சொல்லுவாங்க, உன் மாமியார் உன்னை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு ஒரு தவறான விதையை போடுவாங்க.
உங்களை பற்றியே பேசியிருக்க மாட்டாங்க. உங்களுக்கு தவறான புரிந்து கொள்ளுதல் என்ன, எங்கள் மாமியார் என்னை பற்றி தான் திட்டி பேசுவாங்க, இந்த தவறான எண்ணம் இருக்கிறதுனால மாமியார் மேலே வெறுப்பு வந்துடும். அதே மாதிரி தான் மருமகள் மேலே, அதே மாதிரி தான் மற்றவங்க மேலே, என்னை குறித்து ஏதோ பேசிட்டான், இவன் பேசினால்தான் என்னை பற்றி இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. சில சமயம் தவறான புரிந்து கொள்ளுதல், அவங்க பேசியிருக்கவே மாட்டாங்க. நம்முடைய மனசில் அப்படி நினைப்பு, இவங்க தான் பேசியிருக்கணும், ஏன்னா அவங்க மேலே ஒரு வருத்தம் ஏற்கனவே நமக்கு இருக்குது, அதை வச்சு அது அப்படியே பெருகி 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 அவங்கள பார்த்தா பிடிக்காது, மூஞ்சி திருப்பிட்டு போயிடுவோம். அப்புறம் வந்து சொல்லிடுவோம், பில்லி சுண்ணி வச்சுட்டாங்க, அவங்க தான் மந்திரவாதம் பண்ணிட்டாங்க, நான் எங்கள் குடும்பத்தில் கல்யாணம் நடக்காத காரணமே அவங்க தான், அவங்க தடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இது மாதிரி எல்லாத்துக்குமே மற்றவங்க மேலே ஒரு பழி உண்டாக்கி கசப்பு அப்படி வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து ரொம்ப ஆபத்தானது. யாருக்குன்னா உங்களுக்கு தான் அது ஆபத்து, அது உங்களுக்கு தான் ஆபத்து. நீ உங்க ஆசீர்வாதம் தடைபடும், உங்களுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்வது தடைபடும். அதனால தான் இயேசுங்க முக்கியமான ஒரு காரியம் சொல்றார், நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது, என் சமூகத்தில் நீங்கள் வந்திருக்கிறீங்க, என் சமூகத்தில் நின்று எனக்கு சுகம் வேணும், விடுதலை வேணும், ஆசீர்வாதம் வேணும் ஜெபிக்கும் போது ஒன்றை கவனிங்க, யார் மீதாவது உங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்குதா? உங்களுடைய கணவர் மேலே, மனைவி மேலே, பிள்ளைகள் மேலே, சகோதரன் மேலே, சகோதரி மேலே, பக்கத்து வீட்டார் மேலே வருத்தம் இருக்குதா? வேலை செய்கிற இடத்துல இவங்க எனக்கு விரோதமாக செயல்படுறாங்க, எனக்கு விரோதமாக பேசுகிறாங்க, எனக்கு வரக்கூடிய ப்ரொமோஷனை அவங்க தான் தடுக்கிறாங்க, மேல் அதிகாரி அவங்க என்னை கடுமையாக நடத்துகிறாங்க அப்படின்னு யார் மேலாவது ஒரு வருத்தம், உங்களுக்குள்ள ஒரு வருத்தம் இருந்தால் கூட இயேசு சொல்லுகிறார், பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்களை மன்னிக்கும்படி அதை மன்னிங்க அன்று சொல்ல, மன்னிக்கணும், ஃபர்கிவ் தம். அவங்க தீமை செய்தது உண்மையா இருக்கலாம், உங்களை காயப்படுத்தினது உண்மையா இருக்கலாம், உங்களை அவமானப்படுத்தினது உண்மையா இருக்கலாம், ஒருவேளை உங்களுக்கு வரக்கூடிய ப்ரொமோஷனை கெடுத்தது உண்மையா இருக்கலாம், உங்களுக்கு தீமை செய்ததே உண்மையா இருக்கலாம், மன்னிச்சிருங்க. இயேசு சொல்றார், நம்ம கற்றுக் கொடுக்கிறார், நீ மன்னிச்சாதான் உன்னுடைய பாவங்களை பிதா மன்னிப்பார். நம்ம தப்பு பண்றோம், நம்ம யாருமே பரிசுத்தவான் கிடையாது. நூற்றுக்கு நூறு பரிசுத்தமான வாழ்றேன்னு யாராவது சொல்ல முடியுமா? நம்ம எவ்வளோ மிஸ்டேக் பண்ணுறோம், நம்மளே எவ்வளோ தப்பு பண்ணுறோம். நம்ம பண்ணுற தப்புக்கெல்லாம் ஆண்டவர் தண்டனை கொடுத்தாருன்னு வைங்க, யாருமே உயிரோடு இருக்க முடியாது. நம்ம பண்ணுற தப்புக்கு பாவத்துக்கு ஆண்டவர் தண்டனை கொடுத்தாருன்னா நம்ம யாருமே உயிரோடு இருக்க முடியாது. அவர் மன்னிக்கிறதுனால தான் நாம் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறோம். அப்போ அவர் நம்மை மன்னிக்க வேண்டுமானால் நாம் மற்றவங்களை மன்னிக்கணும். அதைத்தான் இயேசு சொல்லிக் கொடுக்கிறார். நீ மற்றவங்களை மன்னிச்சாதானே ஆண்டவர் உன்னை மன்னிக்க முடியும். நீ மற்றவங்களை மன்னிப்பதில்லை, அப்போ உன் பாவத்தை எப்படி ஆண்டவர் மன்னிப்பார்? அப்போ ஆசீர்வாதத்தை பெற முடியாது, ஜெபத்துக்கு பதில் வராது. அதனால தான் இயேசு சொல்லுகிறார், நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது யார் மீதாவது உங்களுக்கு ஒரு வருத்தம் இருந்தால் மன்னிச்சிருங்க.
அதை மன்னி சில சமயம் மன்னிக்க முடியலை, அதான் நிறைய பேருடைய வருத்தம். அவங்கள நினைச்சாலே கசப்பாக இருக்குது, அவங்க நினைச்சாலே ஒரு வெறுப்பை தான் வருது, அவ்வளோ எனக்கு தீமை பண்ணிட்டாங்க, அதனால எனக்கு மன்னிக்கவே முடியலன்னு சொல்லுவாங்க. ஆண்டவர் உதவி செய்வார். மன்னிப்பதற்கு தேவன் கிருபை தருவார். ஏன்னா நம்முடைய ஆசீர்வாதத்துக்கு இதுக்கு நிறைய தொடர்பு இருக்கிறது. அதனால தான் அந்த யாக்கோபுல பார்க்கிறோம், நீங்கள் சுகமடையும்படிக்கு ஒருவர் குற்றத்தை ஒருவர் அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு பைபிள் எழுதியிருக்கு. உங்கள் நிமித்தம் அவங்க துக்கம் அடைஞ்சிருந்தா போய் மன்னிப்பு கேட்டு ஒப்புரவாயிருங்க. ரெக்கன்சைல் வித் தம், அவங்களோட ஒப்புரவாகிருங்க. நான் உங்களை வருத்தப்படுத்தி இருக்கிறேன், நான் பேசுனது உங்களை துக்கப்படுத்தியிருந்தா மன்னிச்சிருங்க, நான் செய்தது உங்களுக்கு ஏதாவது வேதனை உண்டாக்கியிருந்தா தயவுசெய்து மன்னிச்சிருங்க. தப்பே கிடையாது. உங்களை தாழ்த்தும் போது தேவன் உங்களை ஆசீர்வதிச்சு உயர்த்துவார். உங்களை தாழ்த்தும் போது அந்த ஜெபத்தை கேட்டு இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்வார்.